ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். எஸ்பிபி சில்க்ஸில் வந்து இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், பட்டு சாரீ தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஷாப்பில் எல்லா இடத்துலையும் ஆஃபர்ஸ் வந்து குமிஞ்சு இருக்குது. நம்ம பட்டு சாரியில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயும் நமக்கு ஜாக்பட் ஆஃபர் மாதிரி தான் உங்களுக்கு வந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அந்த இதில் வரக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ். அதாவது பத்தாயிரம் ரூபாய் ரேஞ்சில் நீங்கள் எடுக்கக்கூடிய பட்டு புடவைகளில் உங்களுக்கு வந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய டிசைன்ஸ், அப்புறம் உங்களுக்கு கலர் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதெல்லாமே டென் தௌசண்ட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். டிஷ்யூவில் வந்து கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து நல்ல ஒரு க்ரீன் கலரு, செம்மையாக இருக்குது. நம்மளுக்கு கோல்டு கலர் வந்திருக்கு. உள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டியான உங்களுக்கு சில்வர் கலரில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க ஜரி. செமையான ஒரு ஜரி. பல்லு பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குதுன்னு. நம்ம ஷாப்பில் எப்பயுமே வந்து ஆஃபர்ஸ் வந்து சூப்பராக வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு கலெக்ஷன்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய செக்ஷனில் ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. பட்டு சாரியில் என்ன ஆஃபர் அப்படின்னு கேட்டேன். இங்கே வந்து என்ன ஆஃபர், உங்களுக்கு டிசைன்ஸ், உங்களுக்கு கலர் கலர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நியூவாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபா புடவையில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே நீங்கள் இதில் பார்க்க முடியும். கண்டிப்பாக வந்து எல்லாமே நீங்கள் எந்த ஷாப்புக்கு போனாலுமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸு இந்த ரேஞ்சுக்கு உங்களால் பார்க்கவே முடியாது அப்படின்னாங்க. உண்மையாகவே நம்ம கலெக்ஷன்ஸை பார்க்க பார்க்க அப்படி தான் எனக்கும் இருந்துச்சு. ஏன்னா இந்த ரேட்டுக்கும் இந்த கலர்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து ஒரு முப்பதாயிரம் இருக்கும்னு நான் நினச்சேன். ஆனால் எடுத்து காமிக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே ஒம்பதாயிரம் பத்தாயிரம் பதினோராயிரம் அந்த ரேஞ்சிலே வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸு. இதில் நீங்கள் எது வேணும்னாலும் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் வந்து ஆன்லைன் புக்கிங் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம ஷாப்பில் வந்து டேரெக்ட்டும் இருக்குது, ஆன்லைனும் இருக்குது. நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் டேரெக்டாகவும் வந்து வாங்குறீங்க. ஆன்லைனில் வாங்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வரப்பிரசாதம் மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து கலெக்ஷன்ஸ் பட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது. கலர் காம்பினேஷனோடு கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. வித்து ப்ளவுஸு உங்களுக்கு அதுலேயும் கா கான்ட்ராஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைஸும் உங்களுக்கு நான் அதிலே காமிச்சிருப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். இதெல்லாம் பாருங்களேன், இந்த புடவையெல்லாம் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஒரு ப்ரைடலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதெல்லாம் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் இருக்குன்னு நான் நினச்சேன். தேர்ட்டி ஃபார்ட்டியே இருக்கும்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே உங்களுக்கு வந்து பத்தாயிரம் பதினோராயிரம் அந்த ரேஞ்சிலேயே வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையாக அழகான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ப்ரைஸ்க்கு கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு முழுமையான வீடியோவை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.
இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சாரீலாம் பார்த்திங்கன்னா சூப்பரான சாரீ வந்து நம்ம பார்த்தோம். இது ஒரு மங்களகரமான கலரு. இந்த கலர் வந்து எல்லாருமே லைக் பண்ணி வாங்கக்கூடிய ஒரு கலரு, சரிங்களா? இதெல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம எடுப்போம். அவங்களும் மங்களகரமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கெல்லாம் இந்த மாதிரி கலரெல்லாம் கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து பட்டு வந்து பார்க்க முடியும். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா இருக்குது. நிறையா ரேஞ்சஸில் கூட கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.